வீடு கட்டுறீங்கன்னா ஒரு வாஸ்து நிபுணரை வைத்து இந்த மனையடி சாஸ்திரம் தெரிஞ்சவங்களை வச்சு நீங்கள் வீடு அமைச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வீட்டில் வந்து உங்களோட அளவு வச்சு அளந்து தான் அந்த வீடை கட்டணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அளவு இல்லாமல் வீடு கட்டினா அது வந்து நமக்கு வந்து அலங்கோலமாக போயிடும் என்ற ஒரு தன்மை. ஏன்னா வீடு கட்டி நிறைய பேர் விற்கிற சூழ்நிலையில் வந்துருன்னு வச்சுங்களேன். அது மாதிரி இந்த வாஸ்துப்படியும் மனையடி சாஸ்திரமும் ஜாதகப்படி முதல் ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உங்களோட ஜாதகத்தை பார்த்து நமக்கு இந்த காலகட்டம் வீடு கட்டுவது நல்லதா அப்படின்னு, அது எந்த மாதிரி தசா, ஒரு லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி தசா தான் வீடுங்க, 4 கூடியவன் தான் வீடுங்க. 4ஆம் இடத்தை சொத்துங்கிற குறிக்கக்கூடிய இடமும், சொந்தங்கிற குறிக்கக்கூடிய, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடமும் அந்த 4 கூடிய திசை. அதே மாதிரி 8 கூடிய திசை நமக்கு எதிர்விதமான விபத்தை கொடுக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதுலாம் 8 கூடிய திசை. அப்போ 8ஆம் அதிபதி திசையில் வீடு கட்டலாம். ஏன்னா நமக்கு வேறு ஏதாச்சும் கஷ்டம் வர்றதுக்கு பதிலாக வீட்டில் வந்துட்டால் கூட பிரச்சனை இல்லைன்னா வீடை கட்டிடலாம். அதே மாதிரி 12ஆம் அதிபதி விரையாதிபதி திசை, சயான சுகமே அங்கே தான் இருக்குது, அந்த திசையில் வீடு கட்டலாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி திசை, அதுலேயும் வீடு கட்டலாம். 9ஆம் அதிபதி திசை, அதுலேயும் வீடு கட்டலாம். இந்த மாதிரி ஒரு தசா காலங்கள் அவங்களுக்கு நடக்கும்போது ஜாதக ரீதியாக அதோட பலாபலனை அறிந்து ஒரு ஜோதிடர்களை பார்த்து நீங்கள் அந்த காலகட்டத்தில் வீடு கட்டுவது நல்லதுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு வீடு கட்டுவது நமக்கு அதுக்கு வந்து ஒரு ஆயுள் காலம் நல்லாயிருக்கும். அந்த வீட்டோட நம்ம கட்டுறோமா அந்த ஆயுள் காலங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு 50 வருஷத்துக்குமாச்சும் அந்த வீடு நல்லா இருக்கணும், நிலைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை வைத்து ஜாதக ரீதியாக பார்த்ததுக்கப்புறம் மனை சாஸ்திரம், மனையடி சாஸ்திரம் பார்த்து, அதுக்கப்புறம் வாஸ்து பார்த்து, இது எல்லாமே ஒருத்தர்கிட்டே நீங்கள் பார்க்கலாம். ஒன்று தனித்தனியாக பார்க்க தேவையில்ல. ஜாதகம் பார்க்கறது கூட ஒருத்தர்கிட்ட பார்த்துடலாம். ஆனால் வாஸ்து பார்க்குறது, மனையடி சாஸ்திரம் பார்க்குறது ஒருத்தர்கிட்டே பார்த்துடலாம். அது தெரிஞ்சவங்களை வச்சு நீங்கள் வந்து உங்களோட வீட்டை அமைச்சுக்கிட்டிங்கன்னா வரைபடத்தை போட்டு, ஏன்னா பிளானிங்கிறது வந்து தனியாக வந்துடும், இன்ஜினியரிங் கொடுத்துருவாங்க, அது எலிவேஷன் டெக்கரேஷன்லாம் கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் பேஸ் மட்டம் அளவு மட்டும் மனையடி சாஸ்திரப்படி குழி கணக்கு, குழி பொருத்தம், அந்த குழி பொருத்தத்தை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட அந்த பொருத்தம் என்ன பொருத்தம், அதாவது உங்களுக்கு ஆயுள் காலம் அந்த வீட்டுக்கு இருக்குதா, அந்த வீட்டுக்கு நல்ல வரவு இருக்குதா, அந்த வீட்டுக்கு கர்ப்ப பொருத்தம் நல்லா இருக்குதா, இப்படின்னு நட்சத்திர பொருத்தம் நல்லா இருக்குதா, இப்படின்னு அந்த 11 பொருத்தத்தையும் அந்த சதுரடியில் மட்டும்தாங்க பார்க்க முடியும். வேறு எதையும் வாஸ்துலாம் பார்க்க முடியாது. வாஸ்துங்கிறது வீட்டோட அமைப்பை குறிக்கக்கூடியது. வீடோட அமைப்பு வந்து இப்போ ஹாலுங்கிறது பார்த்திங்கன்னா முதல்ல நீங்கள் போகும்போது ஹால் அது வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 போடுவாங்க. அதுக்கடுத்து 17க்கு 16 போடுவாங்க. அதுக்கடுத்து 20க்கு 16 போடுவாங்க, 20க்கு 20 போடுவாங்க, 21க்கு 21 போடுவாங்க. இந்த மாதிரி அந்த ஹாலோட அமைப்பெல்லாம் அந்த அமைப்பை சொல்கிற இடம். எந்த ஒரு ஹால் போட்டாலும் ரூம் போட்டாலும் அந்த இதுக்கு வந்து ஒரு 2 ஜன்னல் வச்சுருந்துங்க, ஒரு நிலவு இருக்குனுங்க. ஒரு ரூமாக இருந்தாலும் சரி, ஒரு ஹாலாக இருந்தாலும் சரி, கிச்சனாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு வந்து ஒரு நடைபாதை வந்து ஒரு நிலவு இருக்கணும், 2 ஜன்னல். அதாவது ஜன்னல் வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நீங்கள் வந்து ஒரு செவுத்துல வைக்கிறீங்கன்னா கிழக்கு பார்த்து செவுத்துலேயும் வடக்கு பார்த்து செவுத்துலேயும் ஜன்னல்.